மெல்கி தன் 2 நாள் ஆட்சியில், பரந்தாமா, இனி நான் கூட்டத்தோடு கூட்டமாய் கலக்கப் போகிறேன். மில்கிவே என்னை விழுங்கப் போகிறது. நான் மனித சந்தையில் கரையப் போகிறேன். என் இருப்பிடம் உனக்கு மட்டுமே தெரியும். உனக்கு ஒரே ஒரு அன்பளிப்பாய் ஒரு கருவியை தருகிறேன். அந்த கருவி கூடிய மட்டும், மிக மிக கூடிய மட்டும் உபயோகிக்காதே. இனி மீளவே முடியாது, இதுதான் இறுதி வழி என்று நீ எப்போது முடிவெடுக்கிறாயோ அப்போது அதை பயன்படுத்து. மிக பெரும் கடலாம் பசிபிக்கின் உள்ளே அது குவிந்து ஊர்ந்து கொண்டிருக்கிறது. தண்ணீர் தோன்றிய போதே அதில் தோன்றிய முதல் உயிரினம். நான் அறியேன் அது இன்னதென்று. ஆனால் அதை எடுத்து காய போட்டு கூடானதும் இருப்பதில் பெரிய ஓடாய் எடு. அது சங்கு. அந்த சங்கை எடுத்து பலம் கொண்ட மட்டும் வானை நோக்கி ஆன்ம காற்றினால் ஊது. நீ எந்த பிரச்சனையில் மாட்டியுள்ளாயோ அது சில காலம் தூங்கிவிடும். பிரச்சனைக்குரியவன் ஆன்மாவால் தூங்க வைக்கப்படுவான். அது கிட்டத்தட்ட ஆன்மாவின் இறப்பு. அவன் மீண்டும் எழுவான் என்று யாருக்கும் தெரியாது. எழாமலும் போகலாம். அந்த சங்கினை ஒழிக்க உனக்கு சமிக்ஞை எங்கிருந்து கிடைக்கிறது என்று கேளாதே, துருவாதே. ஆனால் பிள்ளையே, கூடியவரை இறைஞ்சாதே. அந்த சங்கை எப்படியப்பா அடையாளம் காணுவேன்? வலம் வலம்புரி சங்கு.